ஹலோ மக்களே, மீண்டும் நான் உங்கள் CEYLON SINGAM வந்துட்டேன்னு சொல்லுங்கள், திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் என்ன, எப்போ சொல்ல வந்தால் லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது நமது ஹினாட்டாவை தேடிய பயணம் அப்படின்னு என்னடா பொஸ்க்குன்னு இப்படி சொல்லிட்டு அப்படின்னு இல்லை, இல்லைப்பா இதில் ஹினாட்டா வந்திருக்கா. என் தலைவிக்கு பார்த்து ஒரு வணக்கத்தை போட்டு வந்துடுறேன். எங்கடா அந்த ஹினாட்டா? ஆனால் ஆமாப்பா, இப்போ தான் பேரை பார்த்தேன், ஹினாட்டா இந்த இருக்கிறாங்க இல்லையா? So Hinata, who is the Hinata? யார் அந்த ஹினாட்டா? இப்போ நான் பார்த்தே ஆகணும். உன்னை தேடி வரட்டா ஏ ஹினாட்டா, உன்னை தேடி வரட்டா. இந்த வந்துக்கிச்சிக்க, இரு இரு இரு. ஓட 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 பார்க்க முடியலை, தேட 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 எனிமி கிடைக்கல, ஆக மொத்தம் ஒன்றும் விளங்கலை, ஹினாட்டாவை காணவில்லையே. என்ன ஆஹா, இதுக்குள்ளே ஏன்டா ஏன்டா பொஸ்குன்னு நோக்காதீங்க, இருங்களேன்டா, ஹினாட்டாவை தேடி போயிட்டுருக்கேன், நீங்கள் வேறு யாரா? அப்புறம் மக்களே, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரா இவன், யாரா இவன், புளிக்கிட்டவ பல்லு முடிஞ்ச முன்னாடி வந்து நில்லு, இவ்வளோதானா உன் தில்லு அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு சாவு தேவையா உனக்கு இது? நான் ஏன் தலைவி ஹினாட்டா பக்கம் போயிட்டீங்கடா, விடுங்கடா. ஏன் ஹவு எப்பட்றா இங்கிலீஷ் வேறு வரலையே அவசரத்துக்கு. சரி விட்ருங்க மக்களே, என்னத்த பண்ணுறேன். ஐயையோ, இந்த மேட்ச் பார்க்க முடியலையே ஹினாட்டாவா. சரி, நமக்கு தான் இன்னொரு 3 மேட்ச் வாய்ப்பு இருக்குல்ல, பார்த்து முடிச்சிருவோம். அப்புறம் என்ன, அடுத்த மேட்ச் வந்துட்டோம். சரி, இந்த மேட்ச்சில் ஹினாட்டா பார்த்துருவோமா? ஓகே, அடுத்த ரவுண்டு, செகண்ட் ரவுண்ட் அப்படின்னா எப்படி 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 எப்படி, எங்கே எங்கே எங்கே? ஆஹா ஆஹா, ஒரு வெள்ளாடு ஓடி வருது, தூக்குவோமா வேணாமா? ஐயோ என்னடா தலையை தானாக வந்து கொடுக்குது. சரி, நமக்கு என்ன, வந்த வரைக்கும் லாபம் வாரங்கள் எடுத்துகிட்டு போ, பேசல மாதிரி தான். ஆஹா, கைப்பில்லை இங்கே ஒளிஞ்சிருக்கியா கைப்பில்லை, உனக்கு தப்பிக்க வாய்ப்பில்லை. எங்கே ஒரு ஹீல் பண்ண வர்றீங்களோ? இப்போ ஒன்று ஹீல் பண்ண ஒருத்தன் தேவையா? என்னடா யானை தனக்கு மேலே மண்ணள்ளி போட்ட மாதிரி நீ வந்து இதுக்கு அடி வாங்கி சாகுற. நான் தான் அங்கே ஓசிக்கல் அடிச்சிட்டீங்கல்ல, சும்மா எனக்கு ட்ரிபிள் கில் தந்துட்டியேடா. சரி ஓகே, இந்த மேட்ச்லேயும் நம்மளுக்கு ஹினாட்டா பார்க்க உள்ள. சரி ஓகே விட்ருங்கடா, உங்கள் மத்தியில் வாழ்கிறது கஷ்டம்டா. அடுத்தது இங்கே என்னது? சரி, இந்த ரவுண்டில் அங்கே போனால் தான் நம்ம விட்றாங்க இல்லை, இந்த மேட்ச்லேயாவது பார்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு 3 மேட்ச் தான். யாரா இவன் ட்ரெயில் வண்டி முன்னால் வரு, இது தள்ளுங்கடி தள்ளுங்கடிங்கிற மாதிரி ஓடுறான். குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி சாவு. யாருக்கிட்ட தேவையா இது? ஏசி போட்டு படுத்துச்சான் யானை, கதை சொல்ல தான் காதுக்க போனேன்டிச்சான். இந்தது பூனைங்கிற மாதிரி இருக்கலாம் உன் கதை. அடங்கொம்மால. அடுத்தது எப்படி? ஆஹா, இன்னொருத்தன் என்னடா இப்படி எட்டி பார்க்குற? இரு இரு, இந்த வார ஏய் மாட்டாமையா போயிடுவேன், மாட்டாமையா போயிடுவேன். அப்புறம் என்ன, எருமை ரெண்டு சண்டை பிடிக்குதான் கடை தெருவில், எதுக்கு நீ வார சண்டைக்கு நடுவுலங்கிற மாதிரியே அடிமடி சாவு. தேவையா உனக்கு? நாங்கள் தான் சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம். என் தலைவிக்கு நாட்டாவா பார்க்க விடலையேடா கடைசி வரைக்கும். நீங்கள் யாரா நீங்கள்? ஏடா போங்கடா. அடுத்த கடைசி மேட்ச்சு. சரி ஓகே, இந்த மேட்ச்சில் பார்ப்போமா மக்களே? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்காக நீ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது. என் தலைவிக்கு நாட்டாவை பார்த்தனா பார்க்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கப்பா. அந்த நருட்டோ எமோட்டில் அந்த சாரி நருட்டோ சீசனில் நம்ம இல்லாமல் போயிட்டோம். நருட்டோ சீசனில் யார் யார் இல்லாமல் வச்சுருந்தீங்களோ, அந்த அந்த என்னது என்ன சொல்லுவாங்க, அந்த பண்டிலு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட இருக்குது ப்ரோ, நருட்டோ சீசனில் நான் இருந்தேன் ப்ரோ அப்படின்னு. ஓகேவா? சரி, இந்த இதை போட்டுக்குவோம். அப்போ இது கொஞ்சம் நான் டேமேஜ் கொடுக்குறது மட்டும் தான் நினச்சேன். ஆனால் அது மூவ்மெண்ட் கொஞ்சம் ஸ்லோவாகுது. அழுத்த அழுத்து, அட பாவி, என்ன அதுக்குள்ள நோக்கி அடுத்த ஆடு ஆடு ஆடு, எங்கடா அவனே நோக் பண்ணிட்டீங்களேடா. ஏன்டா டேய் கொஞ்சம் இருங்களேன்டா, ஹினாட்டாவை பார்த்துக்கிறேன். ஐயையோ, கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது போலையே. இது யாரா இருக்குது? இவனா இருக்குமா? ச்சே, இவன் பொம்பளை கேரக்டர் இல்லை, அவன் இல்லை. எங்கடா அவனை காணலையேடா, எங்கடா? சரி ஓகே, என்ன செய்கிற, வேப்ப என்ன விளக்கு என்ன, அதை பார்க்க நமக்கு வாய்ப்பில்லை, அவ்வளோதான். சரி ஓகே மகளே, அப்புறம் என்ன, எங்கடா அந்த ஒருத்தன்? சரி அவனாவது இருக்குமா? அவன் தான் இல்லையே. எங்கடா எங்கடா காணவே இல்லை. ஆஹா பார்த்துட்ட மாப்பிள்ள, அந்த முன்னாடி வீட்ல தலையை காட்டு தலையை காட்டு தலையை காட்டு தகரடப்பா, தலையை காட்டுறா தகரடப்பா. வட பாவி, எங்கடா வரலை? சரி ஓகே, ஊக்கவங்க போட்டு சேஃப்டியாக வரீங்களோ, சேஃப்டியாக இர்றா இர்றா, ஐயோ இர்றா இர்றா இர்றா. அட பாவியலா, ஃபஸ்ட்டு மேட்சில் நான் அடித்த ஓசி கில்லுக்கு லாஸ்ட் மேட்சில் எடுத்துட்டீங்களேடா. 7 கில் அடிச்சிட்ட மக்களே ஒரு வழியா. எப்பா இவங்களுக்கு மத்தியில் நம்ம ஹினாட்டாவை பார்க்க முடியலையே கடைசி வரைக்கும். மக்களே இந்த வீடியோ நான் முடிஞ்ச வரையும் ஷார்ட் தான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கும் வரை, என்னடா ஸ்டார்டிங்கில் பார்த்த ஹினாட்டாவை ஃபினிஷிங்கில் பார்க்க வச்சுட்டீங்களா? அப்புறம் என்ன மக்களே, thank you for வாட்சிங்.